Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆயுத பூஜை ரொம்பவே முக்கியமான ஒரு விசேஷம். இது கொலு வைத்திருப்பவர்களும் கொலு வைக்காதவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பண்டிகை. சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை எல்லோருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பூஜையாகும். இதை கொண்டாடுவதற்கென்று பூஜை செய்வதற்கென்று ஒரு உகந்த நேரம் இருக்கு. அது எப்போது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை முப்பெரும் தேவியரான லக்ஷ்மி, துர்கை, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களை வணங்குவதற்குண்டான ஒரு சிறப்பான ஒரு பூஜை. இந்த பண்டிகையை அனைவரும் தங்களுடைய வீடுகள்லையும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் கொண்டாடி மகிழ்வார்கள். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்களுக்கு பூஜை செய்வது ஆயுத பூஜை என்றும், வீட்டில் படிக்கும் புத்தகம், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்திற்கும் பூஜை செய்வது சரஸ்வதி பூஜை என்றும் கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரியில வரக்கூடிய முதல் 3 நாட்கள் துர்கையையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அதனை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதிக்கும் உரிய தினங்களாகும். இந்த 9 நாட்களுக்கு பிறகு 10வது நாள் 3 தேவியரும் பராசக்தியாக எழுந்தருளி மகிஷாசுர அசுரனை வதம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. இதனை தான் நாம் விஜயதசமியாக கொண்டாடுகின்றோம். ஒரு மனிதனின் உடல் வளர்ச்சிக்கு வலிமையையும் வளமான வாழ்க்கைக்கு செல்வத்தையும் கல்வியும் ரொம்பவே அவசியம். அவ்வாறு உடல் வலிமையை வெளிப்படுத்தும் சக்தியாக துர்கா தேவியும், வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவராக மகாலட்சுமி தாயாரையும், அறிவையும் ஆற்றலையும் தரக்கூடிய கல்வியின் தேவதையாக சரஸ்வதி தேவியையும் வழிபட்டு அந்த தேவியரின் அருளை பெற்று வலிமை, செல்வம், கல்வி ஆகிய மூன்றினையும் பெறுவதற்காக கொண்டாடப்படும் தினம்தான் இந்த நாட்கள். இந்த நாள்ல எந்த நேரத்துல பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றத கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். 2025ஆம் ஆண்டுக்கான ஆயுத பூஜை பண்டிகையானது அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி காலை 9:15 முதல் 10:15 வரை கொண்டாடப்படுகின்றது. இந்த இடைப்பட்ட நேரத்துல வீட்டிலேயோ அல்லது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலேயோ நீங்க பூஜைகள் செய்யலாம். ஒரு சிலர் கட்டாயமாக ஒவ்வொரு ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கும் மாலை வேளையில தான் தங்களுடைய பூஜைகளை செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் மாலை 4:45 முதல் 5:45 மணிக்குள் பூஜை செய்ய ஒரு நல்ல நேரமாக கணிக்கப்படுகின்றது.
மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாரையும் பூஜை செய்யலாம். இந்த நேரங்கள் இறைவனை வணங்க ஒரு சிறந்த நேரமாக பார்க்கப்படுகின்றது. இந்த நேரத்துல நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், வாகனங்கள், புத்தகங்கள் ஆகியவற்றை சுத்தம் செய்ய வேண்டும். பின் திருநீறு கரைத்து 3 பட்டையிட்டு சந்தன குங்குமம் திலகமிட வேண்டும். திலகமிட்ட பொருட்களை அம்பாளின் திருவுருவ படத்திற்கு முன் வைத்து அம்பாளுக்கு பிரியமான உணவுப் பொருட்களை, அதாவது சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல், பொறி, பழங்களை வைத்து படைக்க வேண்டும். வீட்டில் உள்ள கடவுளின் படங்களுக்கு முன்பு தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலை, ஊதுபத்தி, சாம்பிராணி வைத்து விளக்கேற்றியும் வழிபாடு செய்யலாம். பாடம் படிக்கக்கூடிய மாணவர்கள், தொழிலாளர்கள், வாகன உரிமையாளர்கள் தங்கள் பணியிலும் கல்வியிலும் வெற்றியடைய அம்பாளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த ஆயுத பூஜை செய்யக்கூடிய இடம் ரொம்பவே சுத்தமாக அமைதியாக இருக்க வேண்டும். பூஜை நேரத்துல கோபப்படுவதோ, வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதோ, எதிர்மறை எண்ணங்களுடன் இருப்பதை நாம் தவிர்க்க வேண்டும். மனதை அமைதிப்படுத்த தியானம் செய்து கடவுளை மனதார நினைத்து எடுத்த காரியம் வெற்றி பெற வேண்ட வேண்டும். ஆயுத பூஜை தினத்துல கல்வி சார்ந்த பொருட்கள் மற்றும் தொழில் கருவிகள், இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு பூஜை செய்வதால் தொழில், கல்வி மற்றும் பணியில் முன்னேற்றமானது கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல பயன்படுத்தக்கூடிய கருவியை சுத்தப்படுத்த வேண்டும். அவற்றிற்கு பால் மற்றும் தண்ணீர் சேர்த்து அபிஷேகம் செய்து அதற்கு பிறகு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து வழிபடுவார்கள். தொழில் செய்யும் இடத்தை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து வாழை இலை போட்டு படையிலிட்டு ஆயுதங்களை அந்த இடத்துல வைத்து தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். தொழில் செய்யும் இடத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு அன்றைய தினம் நம்மால் முடிந்த அளவிற்கு உதவிகளையும் சலுகைகளையும் செய்ய வேண்டும். இதனால் அவர்கள் மன திருப்தியும் சந்தோஷமும் கொள்வார்கள். இவ்வாறு செய்வதால் அந்த தொழிலானது மேலோங்கி செல்லும். அதனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை நாட்கள்ல கண்டிப்பாக செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது நிச்சயமாக மகாலட்சுமி தாயாருடைய அருளும் துர்க்கை அம்மனுடைய அருளும் சரஸ்வதி தாயாருடைய பேரருளையும் பெற முடியும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
Izat Channel. Izat Channel.
Izart Channel. Izart Channel.